ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. வாங்க டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கம்பு லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இதுக்கு தேவையான பொருட்கள் கம்பு, கம்பு மாவு. நான் வந்து இது பேக்கெட் மாவு தாங்க. அதுக்கப்புறம் வெல்லம், முந்திரி, ஏலக்காய், நெய், இது மட்டும் இருந்தாலே போதுங்க. இது கூட அடிஷ்னலாக நல்லெண்ணெய் வேணும். அடிஷ்னல் சொன்னது நெய் தான், நல்லெண்ணெய் தான் இதுக்கு மெயினுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற வந்து வெல்லத்துக்கு வந்து நான் பாகு எடுத்து செய்யலான்னு சொல்லிட்டுங்க. உங்கள்கிட்ட நல்ல சுத்தமான வெல்லம் இருக்குது, அதில் வந்து மண் தூசுலாம் இருக்காதுன்னா நீங்கள் அப்படியே கூட வெல்லமாகவே சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பாகு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு பாகு எடுக்க தெரியும் இல்லைங்களா? ரொம்ப கம்பி பதம் அதெல்லாம் வரணும்னு ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த தூசு தும்பு வந்து போகிற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சிருந்தாலே போதும். கம்பி பதம் அதெல்லாம் இதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவசியம் கிடையாதுங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கடாய் வச்சு அதில் அந்த முந்திரி திராட்சைலாம் இந்த நெய்யும் கொஞ்சமாக நெய் விட்டு, நெய் வந்து வாசனைக்காக மட்டும்தாங்க, ஆப்ஷன் தான் நெய். நெய் வந்து கம்பல்சரி வேணுமா அப்படின்னு கேட்டால் ஒரு ஸ்பூன் இருந்தால் ஓகே, இல்லைனாலும் நீங்கள் வந்து மெயினாக நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்திங்க. ஏன்னா இது பேரே ஹெல்த்தி டேஸ்டின்னு தானே சொல்லியிருக்கா. அப்போ ஹெல்த்தியாக செய்யணுன்னா நெய்யை விட நல்லெண்ணெயில் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. நான் பாருங்கள் ஜோதிகா மேம் ஊற்றுவாங்க இல்லைங்களா நல்லெண்ணெய், அதே மாதிரி ஊற்றிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த நல்லெண்ணெயிலேயே நம்ம வந்து அந்த முந்திரி ஏலக்காயை வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை வந்து இதுக்கு சேர்க்கணும்னு இல்லை, ஏன்னா நம்ம வெல்லம் இனிப்பு சேர்க்கறதுனால திராட்சை வந்து சேர்த்தாலும் அந்த அளவுக்கு அது இதாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் சேர்க்கலை, நீங்கள் சேர்க்கறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கங்க, வீட்டில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதே நம்ம முந்திரி வறுத்த அந்த நெய்யும் அந்த எண்ணெயிலையுமே கொஞ்சமாக மாவு வந்து தேவையான அளவுக்கு நான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கடையில் வாங்கின மாவு இல்லைங்களா, நீங்கள் வீட்லேயே வந்து கம்பு மாவு அரைச்சது இருந்தாலும் இல்லை ரெடி பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இது வந்து நான் கடையில் வாங்கினதுனால நல்லா நெய்யில் வறுக்கும்போது நல்ல வாசனை கம்ம கம்ம கம்மன்னு வந்துச்சுங்க. தம்பி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான் இல்லைங்களா, அந்த ஏலக்காய் வறுத்த நெய் தானே அது, இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அதான் அவன் சொன்னாம்மா ரொம்ப வாசனையாக இருக்குன்னு. கம்பு மாவெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து கம்பே வறுத்து அம்மா வந்து எங்களுக்கு வந்து மாவு வந்து இடித்து கொடுப்பாங்க, எனக்கும் பாப்பாவுக்கும். அதில் கொஞ்சம் நெய்யோ நல்லெண்ணெய் விட்டு வெல்லம் போட்டு அம்மா வந்து அப்போ வந்து நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்பொழுது கொடுப்பாங்க. அதே மாதிரி எங்கள் ஆயாவும் நாங்கள் ஸ்கூல்லேருந்து வரும்பொழுதே இந்த மாதிரி தாங்க செஞ்சு கொடுப்பாங்க வீட்டிலலாம். இப்போ மாதிரி வந்து சிப்ஸு, ஜூஸு, ஐஸ்கிரீமு இதெல்லாம் நம்ம வீட்டிலலாம் வந்து அந்தளவுக்கு கிடையாது. ரேராக தான் அதெல்லாம் வந்து சிப்ஸ் எல்லாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டு தான் நமக்கு வந்து அப்போல்லாம் கொடுப்பாங்க. ஸ்நாக்ஸே இதுதான் எங்களுக்கு. என்ன சொல்லுவாங்க, ராகி அடை, அதாவது முருங்கைக்கீரை வெங்காயம் இதெல்லாம் போட்டு அடை ஈவினிங் ஸ்நாக்ஸே நான் வந்து சொல்கிறேன். இப்போ அதை வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் சாப்பிட்றோம் இல்லைங்களா, எங்களுக்கு அதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரியே கொடுப்பாங்க எங்கள் ஆயாலாம். அதே மாதிரி வெல்லம் சேர்த்தும் அடை செஞ்சு கொடுப்பாங்க, ராகி அடை, சிம்லி இடித்து கொடுப்பாங்க. நானுமே தம்பிக்கு வந்து சிம்லி வந்து இடித்து கொடுப்பேன். தம்பிக்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க அது. ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன்னா என்னென்னு தெரியல நம்ம சேனலில், இல்லைன்னா நான் இன்னொரு டைம் வந்து சிம்லி செய்யும்போது கண்டிப்பாக நான் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். நம்மளுடைய மாவு வந்து நல்லா வறுத்துட்டேங்க. வறுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டேன். நம்ம வந்து வறுத்து வச்ச இந்த முந்திரி ஏலக்காயை கொஞ்சமாக தூவிக்கலாம். உங்ககிட்ட முந்திரி இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, வேர்க்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்கள் ஆயாலாம் வந்து நிறைய வேர்க்கடலை தாங்க கொடுப்பாங்க. முந்திரியெல்லாம் பாயாசத்துக்கு மட்டும் தான் போடுவாங்க ஆயா வீட்டில். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ராகி கம்பு இதோடெல்லாம் பார்த்திங்கன்னா கூழ்லேயே கூட நாங்கள் வந்து வேர்க்கடலைலாம் உரிச்சி போட்டு தான். ஏன்னா எங்கள் ஆயா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கழனியெல்லாம் இருந்துச்சுங்களா, அதில் வந்து எப்போவுமே ஆயா வீட்டில் வந்து வேர்க்கடலைக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. முந்திரியெல்லாம் நான் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக முந்திரி சேர்த்துலாம் நம்ம வீட்டில் செய்ய மாட்டாங்க, வேர்க்கடலை தான் சேர்த்து செய்வாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் பாகு எடுத்தோம் இல்லையா, அது கொஞ்சம் ஆறுனதும் அதில் வந்து சும்மா நமக்கு தேவையான அளவுக்கு வந்து தெளித்து தெளித்து அந்த ஸ்வீட்னஸ்க்காக தெளித்து தெளித்து நம்ம நான் தம்பி சொன்னாமா ஊற்றுங்கம்மா அப்படின்னா, ஏன்னா பசங்களுக்கு ஸ்வீட்டாக இருந்தால் பிடிக்கும் இல்லைங்களா. ஹரிஷ் வந்து ரொம்ப ஸ்வீட்டெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதனால தாங்க நான் வெல்லம் நாட்டு சக்கரை நிறைய சேர்த்து தம்பிக்கு கொடுப்பேன். அதை நான் தான் சொன்னேன், இல்லைப்பா இது தெளித்து தெளித்து செய்யணும்ப்பா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா பாருங்கள், தெளிச்சுட்டு ஒரு பிடிக்கும்போதே உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ஸ்பூனில் நான், ஏன்னா மாவும் சூடாக இருந்துச்சு பாகும் கொஞ்சம் சூடாக இருந்ததுங்களா, ஒரு ஸ்பூனில் நல்லா கலந்து விட்டுட்டேன். எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த நல்லெண்ணெய், நெய், முந்திரி, ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அழகாக நம்ம சூடு பொறுக்க, கை சூடு பொறுக்க பொறுக்க அழகாக லட்டு பிடிச்சி பிடிச்சி வைக்கும்போது சூப்பராக இருக்குங்க. சாப்பிடவும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து பிடிக்கும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம பாரம்பரிய உணவு இல்லைங்களா இதெல்லாம். இப்போ ஸ்நாக்ஸ் கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பு லட்டுன்னு போட்டு 6 லட்டோ 8 லட்டோ போட்டு 100 ரூபான்னு விற்கிறாங்க. எனக்கு சிரிப்பு தான் வரும் பார்க்கும்போது. இதெல்லாம் சாப்பிட மாட்டோம்னு நாங்கள்லாம் ஓடுவோங்க அப்போல்லாம். இதெல்லாம் கொடுத்தா சும்மா வேறு வேலையே இல்லை, இதுதான் செஞ்சு வச்சுருக்கீங்களான்னு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம டேஸ்டி அண்டு ஹெல்த்தியான கம்பு லட்டு ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.